Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபமானது 2024 ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி கார்த்திகையுடைய 28ஆம் நாள் கார்த்திகை தீபமானது வருது. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. ஆக்சுவலி இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய கார்த்திகை தீபத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா பிரதோஷமானது வருது. இந்த ஆண்டு கார்த்திகை தீபமானது மூன்று விதமான சிறப்புகளை கொண்டிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாளில் வந்திருக்கு. ரெண்டாவது வந்து முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்திருக்கு. அதாவது கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்திருக்கு. மூணாவது சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் வந்திருக்கு. ஸோ இப்படி மூன்று சிறப்புகளை இந்த கார்த்திகை தீபம் இந்த வருடம் கொண்டு வந்திருக்கு. இந்த வருடத்தில் பிரதோஷத்தையும் மிஸ் பண்ணக்கூடாது. சேம் டைம் கார்த்திகை தீபத்துலேயும் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும். அதுவும் விளக்குக்கு நடுவில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக தாள்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பிரதோஷத்தில் நாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி இப்போ வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை தீபத்தில் வருது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வருது. ஸோ அதனால் இது ரொம்ப ஸ்பெஷல் பிரதோஷம். இது வந்து எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னால் கடன் தீர்வதற்கு ரொம்ப ஸ்பெஷலு. அதனால் கடன் தீர கார்த்திகை பிரதோஷத்தில் என்ன பண்ணுங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் விளக்கு நடுவில் என்ன பண்ணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு பிரதோஷத்துடைய சிறப்பை பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்றாலே ரொம்பவே விசேஷமானது என்று சொல்லலாங்க. இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாட்டிற்கு உகந்தமான மாதமாக கருதப்படுது. கார்த்திகை மாதமானது முருகப்பெருமானுக்கு, மகாலட்சுமிக்கு, சிவபெருமானுக்கு, ஐயப்பனுக்கு போன்ற பல்வேறு தெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லப்படுது. அந்த வகையில் முருகனுக்கு, சிவபெருமானுக்கு, மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு கார்த்திகை தீபமானது வருது. இது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப மாதம் என்றும் சொல்லப்படும். இந்த மாதத்தில் ஏற்றப்படக்கூடிய தீபத்தில் அம்பிகை வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால தான் இந்த கார்த்திகை தீபம் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்தோடு வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமான நாம் எப்படி வழிபட்டால் நம்மளுடைய கடன் தீர்ந்து நம்ம வாழ்வில் செல்வ வளத்தை அதிகரித்து கொள்ளலாம் என்கின்ற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
பிரதோஷம் என்றாலே சிவபெருமானுக்கு உகந்த நாள். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்வில் உள்ள சகல தோஷங்களையும் நீக்குவார் என்பது இந்த பிரதோஷ வழிபாட்டின் ஒரு உண்மைங்க. தேவர்கள் தம்முடைய துன்பங்களை தீர்க்க சிவபெருமானை வேண்டி அருள் பெற்ற தினம்தான் இந்த பிரதோஷ தினம். இப்பேற்பட்ட இந்த சிறந்த தினத்தில் நம்மளுடைய கடன் தீர இறைவனை வேண்டி வணங்குனா கண்டிப்பாக நம்ம பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். இந்த பிரதோஷம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காலையில் இருந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் நீராடி வீட்டில் கார்த்திகை தீபங்கிறதுனால காலையிலே விளக்கேற்றி சிவபெருமானுடைய நாமத்தை ஜபிக்க வேண்டும். எந்த விரதத்தை மேற்கொண்டாலும் அன்றைய தினத்தில் எந்த தெய்வத்திற்கு விரதம் இருக்கிறோமோ அவர்களுடைய நாமத்தை நாள் முழுவதும் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். நாளை தினத்தில் உபவேஷம் இருந்து விரதம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கணும். ஒருவேளை என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க எளிமையான உணவு மேற்கொண்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஸோ நான் அந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படி வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதற்கேற்ப விரதம் வந்து கன்டினியூ பண்ணுங்கள். ஸோ இந்த பிரதோஷம் வரக்கூடிய மாலையில் 4:30லேருந்து 6 மணி வரையிலான பிரதோஷ காலம். அந்த நேரத்தில் தான் விளக்கேற்றுறதுக்கும் உகந்த நேரம். ஸோ சிவபெருமான் ஆலயத்திற்கு முதல்ல அந்த நேரத்தில் சென்று சிவபெருமானுடைய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்க. இப்படி கலந்து கொள்ளும்போது சிவபெருமானுக்கு அபிஷேக அர்ச்சனைக்கு உங்களால் ஆன பொருட்களை வாங்கி கொடுங்க. இது மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வில்வம், வன்னி, அப்புறம் வன்னினா வன்னி இலையை சொல்கிறேன், வில்வம் வன்னி இலையை சொல்கிறேன், அப்புறம் பால், தேன், புனுகு, அரகஜம் போன்றவெல்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை வந்து தீர்க்க வழிவகுக்கும். அதனால் இந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க. மேலும் இந்த கார்த்திகை தீபத்தன்று வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு பல வகைகள் கொண்டு அபிஷேகம் செய்ததற்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் அடைவதற்கு வழிவகுக்கும் என்று சொல்லப்படுது. பல வகைகளால் உங்களால் என்ன பல வகைகளை வாங்கி குடிக்க முடியுமோ அதெல்லாம் அனைத்தையும் வாங்கி சிவபெருமானுக்கு இந்த நாளில் அபிஷேகம் செய்யுங்க. இதனால் கடன் அடைவதோடு செல்வ வளமும் பெருகும் என்று சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல வகைகளை வாங்கி கொடுங்க. இந்த வழிபாட்டை சிவ ஆலயத்தில் செய்வது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். ஒருவேளை எங்களால் கார்த்திகை தீபத்தில் சிவாலயம் செல்ல முடியாது என்பவங்க வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்தால் வீட்டிலேயே இந்த பல அபிஷேகத்தை செய்து சிவபெருமான மனதார நினைத்து அவருடைய நாமத்தை சொல்லி வணங்குங்க. அப்படி வணங்கி அதுக்கப்புறம் பூஜை செய்து 6 மணிக்கெல்லாம் தீபெல்லாம் ஏற்றி விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கு பின்னாடி விரதத்தை முடித்து கொள்ளுங்க. ஸோ இந்த தினம் நான் சொன்ன முறையில் பிரதோஷ வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்க்கையில் சகல துன்பங்களும் நீங்கி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதோடு செல்வ செழிப்போடு வளமாக வாழ முடியும் என்று சொல்லப்படுது. நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்தால் சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெறலாம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. செல்வ வளத்துக்காக இந்த பரிகாரம் வந்து செய்திடுங்க.
இப்போ அடுத்ததாக கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றுவதுக்குள்ள ஒரு சரியான முறையை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த விளக்கோடைய நடுவில் சில விஷயங்கள் செய்யணும், அதையும் ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை தீப திருநாளானது கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை திருநாள் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுது. திருவண்ணாமலையில் கார்த்திகை திருநாள் வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்படும். பஞ்சபூதங்களில் நெருப்பிற்குரிய தலமாக விளங்குவது திருவண்ணாமலை ஈஸ்வரர் கோயில் தான். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக கார்த்திகை தீபத்தில் மாலை 6 மணி அளவில் விளக்கு ஏற்றப்படும். அதாவது மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். அதை பார்த்ததுக்கு பின்னாடி 6:05க்கு மேலே நம்ம வீடுகளில் விளக்கேற்றலாம். ஸோ வீடுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகல் விளக்குகளை நல்லா ஜொலிக்கிற மாதிரி ஃபுல்லாக ஏற்றணும். நம்ம வீட்டினை கோவில் போல் மாற்றணும். இந்த தீப திருநாள் வந்து தொடங்கின 3 நாட்களுமே ரொம்ப கோவில் மாதிரி வீட்டை வைத்துக்கணும். நம்ம விளக்கை ஏற்றுவதற்கு ஊற்றப்படக்கூடிய எண்ணெயும் அதில் இடப்படக்கூடிய திரையும் தன்னை கரைத்து கொண்டு நமக்கு பிரகாசமான ஒளியை தருதுல்ல, அதுபோல் நம்மளும் தன்னலம் பாராமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் இந்த கார்த்திகை தீபத்துடைய மெயின் நோக்கமாக நீங்கள் வைத்து செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் தீபத்தை சிறப்பாக நாம் கொண்டாடக்கூடிய திருவண்ணாமலையில் சக்தி சிவனும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் கலந்து காட்சி தருவதை பார்த்துட்டு தான் தீபமே ஏற்றணும். கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக சேர்ந்து குடும்ப சண்டை சச்சரவுகள் இல்லாமல் வழி நடத்த இந்த கார்த்திகை தீபத்தை கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வீட்டில் ஏற்றுங்க. தீபத்தன்று நாம் ஏற்றக்கூடிய விளக்குகள் ஒளியானது உங்கள் மேலே படும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மறுபிறவியில் துன்பமில்லை என்று கூறப்படுது. இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நாம் பூமியில் வாழக்கூடிய புழு, பூச்சி, கொசு, தாவரங்கள், விலங்குகள் இப்படி எல்லா ஜீவராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். ஸோ இறைவனுக்கு விளக்கேற்றுவதால் எத்தனை பயன் என்பதை கண்டிப்பாக வந்து வரலாற்றில் நிறைய இடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த நாளில் விளக்கேற்றுறதுக்கு மறக்காதீங்க. சகல செல்வங்களை பெற்று வாழ்ந்த மகாபலி சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முற்பிறவியில் எலியாக பிறந்தார். அவருக்கு விளக்கேற்றினது வந்து தெரியாமல் செய்ததுனாலேயே இந்த சக்கரவர்த்தி பதவி கிடைச்சிது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தீபத்துக்கு வந்து சக்தி இருக்குது. ஸோ இப்போ தீபம் ஏற்றும் போது தீபத்தில் நாம் போட வேண்டிய முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது. இது எல்லா தீபத்துலேயுமே வந்து போடணுங்கிறத அவசியம் இல்லை. ஒரு வீட்டில் இப்போ 27 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றி ஆகணும்ல, அதில் ஒரு 5 விளக்குகள்லையாவது நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து விளக்குடைய நடுவில் போடுங்க. ஒன்றும் கிடையாதுங்க. விளக்கு ஏற்றுறது நடுவில் வந்து 2 டைமண்ட் கற்கண்டுகளை போடணும், அவ்வளோதான். இந்த விளக்குக்கு நடுவில் டைமண்ட் கற்கண்டு போட்டு விளக்கு ஏற்றும் போது அது நமக்கு ஒரு விதமான எனர்ஜி வந்து கொடுக்கும். அதனால் சொல்கிறேன். ஸோ அதனால் டைமண்ட் கற்கண்டு போட்டு விளக்கேற்றுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை பிரதோஷத்துக்குடைய பரிகாரத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். விளக்கேற்றும் போது என்ன பொருளை போடணுங்கிறதையும் ஷேர் பண்ணிட்டேன். இது ரெண்டையும் கரெக்டாக செய்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான ஆன்மீக தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரியான பலன் பெறணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பலனை இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக சில வழிபாடுகள் செய்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவேன். அதை விட கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றப்படுவதையும் ஷேர் பண்ணுவேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.